நம்முடைய பிதாவாகிய யாவே தேவன் எவ்வளவு உண்மை உள்ளவர் என்பதை பார்க்கலாம். இந்த உலகத்தில் சாத்தான் ஏவாளையும் ஆதாமையும் வஞ்சிப்பான் என்பதை தேவனுக்கு தெரிந்திருந்தும் ஏன் அவர் சும்மா இருந்தார்? பிசாசை பற்றி ஒரு வசனம். நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஏசாயா பதினான்கு பதினான்கு. பிசாசு தேவனுக்கு மேலாய் ஏற வேண்டும் என்கிற எண்ணம் அவன் இருதயத்தில் இருந்த பொழுதே தேவன் அறிந்தார். ஆனால் நம்முடைய தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. ஒருவனுடைய இருதயத்தில் தோன்றுகிற பாவத்தை வைத்து நியாயம் தீர்க்க மாட்டார். அவனுடைய பாவம் வெளியரங்கமாய் வெளிப்படும் பொழுது மாத்திரம்தான் அவனை தேவன் நியாயம் தீர்ப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தான் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்கக்கூடாது. இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும். உபாகமம் பத்தொன்பது பதினைந்து. பார்த்தீர்களா? இரண்டு அல்லது மூன்று சாட்சிகள் இருந்தால் மட்டும்தான் தேவன் நியாயம் தீர்ப்பார். தன் இருதயத்தில் எழும்பின அந்த பாவத்தை தேவன் நியாயம் தீர்க்காமல் மூன்று சாட்சிகள் எழும்பின பின்புதான் பிசாசை தேவன் நியாயம் தீர்த்தார். முதல் சாட்சி ஆதாம், இரண்டாம் சாட்சி ஏவாள், மூன்றாம் சாட்சி நம்முடைய தேவன். தேவன் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அவரை கேட்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் ஒரு பிசாசுக்கு தேவன் நியாயம் தீர்க்கும்படி சாட்சிகளை தேடுவார் என்றால் நாம் செய்த நம்முடைய பாவத்தை தேவன் எவ்வளவாய் மறைத்து நம் மனம் திரும்ப வேண்டும் என்று காத்திருக்கிற அந்த அன்பை நினைத்து நாம் இன்னும் முழு இருதயத்தோடு மனம் திரும்புவோம்.